ஏனுங்கோ, நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம kpy bala அவரை பற்றின விஷயந்தான் இப்போ நம்ம பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து காந்தி கண்ணாடின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் அவர் நடிச்சிருக்கிறாரு. ஸோ அவரோட நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா மாசாக இருக்குது, சரிங்களா? நிறைய நடிகர்கள் வந்து நடிக்கிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து பால் அபிஷேகம் பண்ணுறீங்க, பெரிய பெரிய கட் அவுட்டெல்லாம் வைக்கிறீங்க. ஆனால் அவங்க வந்து நடிக்கிறாங்க, நடிச்சுட்டு அவங்க காசை வாங்கிட்டு அவங்க குழந்த குட்டி குடும்பம்னு பார்த்துட்டு போயிடுறாங்க, சரிங்களா? ஆனால் kpy தம்பி எப்படி என்ன பண்ணுறாரு, பாலா தம்பி என்ன பண்ணுறாருனாக்கா, அவரோட சொந்த காசை வச்சு 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணிகிட்டு இருக்காரு. 4 பேர் இல்லை, நிறைய பேர்த்துக்கே நல்லது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒருத்தரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கன்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இப்போ இவர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை போய் பாருங்கள். நான் வந்து இந்த படம் போய் ஃபஸ்ட் ஷோ பார்த்தேன் நான். ஸோ சூப்பராக இருக்குது தம்பி உங்கள் படம், செம்மையாக இருக்குது, நல்ல கதை, நல்லா இருக்குது படம். நீங்கள் உங்களுக்குள்ளே இவ்வளோ ஒரு திறமை இருக்குது அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் இவ்வளோ பெரிய திறமையை வச்சுக்கிட்டு இவ்வளோ இதாக இருக்கீங்க. ஸோ மக்களே, உங்களுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், எல்லாரும் போய் தேட்டரில் போய் அந்த படத்தை பாருங்கள். பாலா தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அவருக்கு வந்து காசு கிடைக்கும், அவர் 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணுவார். அதாவது வந்து நிறைய நடிகர்கள் திறமையே இல்லாமல் அவங்கெல்லாம் வந்து நடிக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் வந்து இந்த மாதிரியான ஒருத்தருக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் 4 பேர்த்துக்கு நல்லது செய்வார், சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.